அன்புக்குரிய சகோதரர்களே, இது சலஃபு சாலிஹின்கிட்ட இருந்தது. இதை இமாம் இப்னு ரஜப் அல் ஹம்பலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் தனது லதாயிஃபுல் மஆரிஃப் என்ற நூலிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, ரமலான் உயிரோட்டமாக இருக்க வேண்டும் என்றால் ரமலானுடைய யதார்த்தம் அல்லாஹ்வினுடைய அன்பு, அல்லாஹ்வினுடைய அன்பின் அடிப்படையில் செய்கிற வணக்கம். தக்வா என்றால் இறை உணர்வு. அந்த இறை உணர்வு அல்லாஹ் அன்பாளன். அந்த அன்பை நாம் உள்ளத்திலே எடுத்து அந்த அன்பாளன் பார்த்து கொண்டிருக்கிறான். கண்ணை தந்த ரப்புக்கு நான் கண்ணால் மாற்றம் செய்வதா, கல்வை தந்த ரப்புக்கு கல்பால் மாற்றம் செய்வதா? இல்லை என்ற அந்த அன்போடு சேர்ந்து வருகிற அந்த குற்ற உணர்வு பாவத்திலிருந்து தடுக்க வேண்டும், நன்மையின் பால் எங்களை உந்தி தள்ள வேண்டும். அதுதான் தக்வாவே தவிர அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாவை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாவை அஞ்சிக் கொள்வதற்கு அவன் கொடுங்கோலனா? நாங்கள் கடிதம் எழுதி போட்டோமா, யா அல்லாஹ் இஸ்லாத்திலே என்னை பிறக்கவை, யா அல்லாஹ் இஸ்லாமிய தாய் தந்தையினுடைய வயிற்றிலே பிறக்கவை என்று கடிதம் எழுதி போட்டோமா? வாட்ஸ்அப்பிலே மெசேஜ் அனுப்பினோமா? கலீலுல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தந்தை, அவருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற பாக்கியம் கிடைக்கவில்லை. என்னுடைய மகனே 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 என்று தலையை தடாவி வளர்த்த அபூ தாலிபுக்கு கிடைக்கவில்லை லா இலாஹ இல்லல்லாஹ். லூத் அலைஹிஸ்ஸலாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மனைவிக்கு கிடைக்கவில்லை, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனுக்கு கிடைக்கவில்லை. இப்படிப்பட்ட நல்லோர்களுக்கு கிடைக்காத அந்த பாக்கியத்தை அல்லாஹ் திஹாரியில் பிறந்த அல்லது புத்தளத்தில் பிறந்த கொழும்பில் பிறந்த எனக்கு அல்லாஹ் தந்திருக்கிறான் என்றால் நாங்கள் அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ்வை எப்படி நாங்கள் பயப்படுவது? அவனை நாங்கள் எப்படி அஞ்சுவது? அவனை எப்படி கொடுங்கோலனாக பார்ப்பது? என்னுடைய ரப்பு என்னுடைய தாயை விட இரக்கமுடையவன், அன்பாளன் அல்லாஹ். அன்பால் நாங்கள் அமல் செய்ய வேண்டும், அன்பால் உபரியான வணக்கங்கள் செய்ய வேண்டும், அன்பால் அவனை நெருங்க வேண்டும், அன்பால் அவன் மீது ஆசை கொள்ள வேண்டும், அன்பால் அவனது வழிபாடுகளிலே இன்பம் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு தாய் பிரசவ அறையிலே பிள்ளை பெறுவதற்காக கொண்டு செல்லப்படுகிற பொழுது டாக்டர் வந்து சொல்லுகிறார், தாயே, உங்கள் வயிற்றில் இருக்கிற பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்றால் நீங்கள் மரணித்தால் தான் முடியும். இந்த இரண்டு உயிரில் ஒன்றை காப்பாற்ற முடியும் என்று சொன்னால் 100க்கு 99 வீதமான தாய்மார்களுடைய பதில், நான் மௌத்தா போனாலும் பரவாயில்லை, என்னுடைய பிள்ளைகளை காப்பாற்றுங்கள் என்று அந்த தாய்மார்கள் தனது உயிரையே பிள்ளைகளுக்காக அர்ப்பணிக்க தயார் என்றால், அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த தாயை விட பல கோடான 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 வரையறையே இல்லாமல் இரக்கம் கொள்ளுகிற ரப்புல் ஆலமீன் எங்களை கைவிட்டுருவானா? தாய்க்கு கொடுக்கிற தாய் அன்புக்கு இருக்கிற மரியாதை இந்த ரப்புல் ஆலமீனுடைய அன்புக்கு இல்லை என்றால் நாம் ஏன் அல்லாஹ்வை வணங்குகிறோம்? அன்புக்குரிய சகோதரர்களே, எந்த ஒரு மனிதனும் அமல் செய்வது சொர்க்கத்துக்காக அல்ல. ஒரு மனிதன் நான் சொர்க்கத்துக்காக அமல் செய்கிறேன் என்றால் அவன் சரியாக மார்க்கத்தை விளங்கிக் கொள்ளவில்லை. ஏன் அமல் செய்கிறோம்?
ரமலானை புரிந்து கொள்ளுங்கள், ரமலானை புரிந்து கொள்ளுங்கள். ரமலானிலே அடைகிற ஒரு பெரிய ஒரு இலக்கு அல்லாஹ்வினுடைய அன்பு. அந்த அன்பு எங்களை இயக்க வேண்டும். அன்பினால் ஏற்பட்ட அந்த மாற்றத்தால் அவன் அல்லாஹுக்கு மாறு செய்வதில்லை, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பாழ்படுத்துவதில்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ரமலானுக்கு பின்னால் இருக்கிற உயிரோட்டமான ரமலானுக்கு பின்னால் இருக்கிற ஒரு செய்தி இருக்கிறது, அது அல்லாஹ்வினுடைய அன்பு. அல்லாஹ்வுடைய அன்பு. நாங்க ஏன் அமல் செய்கிறோம்? ஏன் நாங்க நோன்பு பிடிக்கிறோம்? ஏன் அமல் செய்கிறோம்? என்ற பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்திருக்கிறோம், நீ அமல் செய் சொர்க்கம் கிடைக்கும் என்று. அமல் செஞ்சா சொர்க்கம் கிடைக்கும்னு யார் சொன்னது? அமல் செஞ்சா சொர்க்கம் கிடைக்கும்னு யார் சொன்னது? ஒரு முஃமினுடைய இலக்கு சொர்க்கமா? நான் அமல் செய்கிறேன் சொர்க்கத்துக்கு போறதுக்கு, இப்படி ஒரு மனுஷன் சொல்லலாமா? ஒரு முஃமின் சொல்லுவானா? அமல் உங்களை சொர்க்கத்துக்குள் கொண்டு போய் சேர்க்காது. புகாரிலே வார செய்தி, சஹீஹ் புகாரில் வருது. உங்களுடைய அமல் உங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்காது. அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்டாங்க, வலா அந்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே நீங்களுமா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நஅம், நானும் தான். இல்லா ஐய தகம்மதனி அல்லாஹு பிரஹ்மா, அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் இருந்தால் தான் நான் சொர்க்கம் செல்லுவேன் என்று சொன்னார்கள். அமல் செய்கிறது அல்லாஹ்வோட அன்பை பெற, அல்லாஹ்வுடைய அன்பு தான் சொர்க்கத்தை பெற்று தருமே தவிர அமல் சொர்க்கத்தை பெற்று தராது. மனசுல கையை வச்சு நீங்க கேட்டு பாருங்க, இன்றைக்கு நான் தொழுத இஷா, நான் வளமையா தொழுது வார சுபுஹ், இந்த சுபுக அல்லாஹ்விடத்துல கொடுத்து சொர்க்கத்தை பெற முடியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் என்று அல்லாஹ் எங்களை கலிமா சொல்ல வச்சிருக்கிறானே, அந்த ஒரு பாக்கியத்துக்காக நான் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை நெற்றிய சஜிதாவில் வைத்தாலே, வேற ஒன்று செய்யாம பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை நெற்றிய சஜிதாவில் வைத்தாலே அல்லாஹ் என்னை கலிமாட பாக்கியம் தந்திருக்கிறானே, அந்த ஒன்றுக்கு நன்றி செலுத்தி முடிக்க முடியாது என்றால் அன்புக்குரிய சகோதரர்களே, எங்கட வணக்கத்தால் எப்படி சொர்க்கத்தை அடையலாம்? நாளை நொண்டிக்காலோடு வருவார்கள், கை வெட்டப்பட்டு வருவார்கள், கால் வெட்டப்பட்டு வருவார்கள், உடம்பு சல்லடையாக்கப்பட்டு வருவார்கள். சஹாபாக்கள், நாங்கள் இந்த தீனுக்காக இவ்வளவு செய்தோமே, நீங்க என்ன செய்தீங்க? எதை இழந்தீர்கள்? ரமலானிலே நீங்கள் என்ன செய்தீர்கள்? உங்களது வாழ்க்கையில என்ன செய்தீர்கள்? நாங்கள் எல்லோரும் அல்லாஹ்வுக்காக இப்படி தியாகம் செய்தோம் என்று வந்தால் அவர்களுக்கு முன்னால் எங்களது நோன்பும் ஜக்காத்தும் ஹஜ்ஜும் ஈடு கொடுக்குமா? அந்த சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சொர்க்கவாதி என்று சொன்னானே, அந்த மனிதர்கள் பயன்படுத்திய ரமலான் தான் உயிரோட்டமான ரமலான். அன்புக்குரிய சகோதரர்களே, நான் நோன்பு வைப்பதினுடைய இலக்கு என்ன தெரியுமா? அல்லாஹ்வினுடைய அன்பை பெற வேண்டும், நாளை மறுமையில் அவனை கண்ணால் பார்க்க வேண்டும். இதுதான் ரமலானுடைய நோன்புடைய இலக்கு. ஏன் நோன்பு பிடிக்கிறோம்? அல்லாஹ்வோட அன்பை பெறணும். மறுமையில் என்ன கிடைக்கும்?
அல்லாஹ்வை பார்க்கணும், பேசணும், இந்த ரெண்டும் தான் என்னுடைய நோன்பு. அப்படி ஒரு மனிதன் நினைத்து நோன்பு பிடிப்பானாக இருந்தால் அந்த நோன்பு உயிரோட்டமான நோன்பாக இருக்கும். அவனது உள்ளம் நன்மைகளில் உறுதியாக இஸ்திகாமத்தாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லிஸ்ஸாயிமி ஃபர்ஹதான், நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷங்கள் இருக்கிறது. ஃபர்ஹத்துன் இந்த ஃபித்ரி, அவன் நோன்பு திறக்கிற வேளையில் ஒரு சந்தோஷம். வஃபர்ஹத்துன் இந்த லிகாஇ ரப்பி, இன்னொரு சந்தோஷம் அவன் தனது ரப்பை சந்திக்கிற பொழுது என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அந்த நோன்புட யதார்த்தத்தை பாருங்க. ஒன்று, நோன்பு பிடிக்கும் பொழுது அவன் பசித்திருப்பான், தாகித்திருப்பான். இஃப்தார் செய்யும் பொழுது அவனுடைய மேனியெல்லாம் தாகத்தால வறண்டு போயிருக்கிற பொழுது, தொண்டையெல்லாம் தாகத்தால வறண்டு போயிருக்கிற பொழுது, அவன் தண்ணீரை குடிக்கிற பொழுது அவனுக்கு கிடைக்கிற சிற்றின்பம் உடலுக்கு கிடைக்கிறது. லிஸ்ஸாயிமி ஃபர்ஹத்தான். ஒரு நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம். ஒன்று, அவன் நோன்பு துறக்கிற வேளையில கிடைக்கிற சந்தோஷம், அது உடலுக்கு கிடைக்கிற சந்தோஷம். பசித்திருக்கிறான், தாகித்திருக்கிறான், திடீரென்று சாப்பாடை பார்க்கிறான், சந்தோஷமா இருக்குது. 12 மணித்தியாலம் 13 மணித்தியாலம் தாகித்திருந்த ஒரு மனிதன் தண்ணீரை குடிக்கிற பொழுது சந்தோஷம் அடைகிறான். இது முதலாவது சந்தோஷம், உடலுக்கு கிடைக்கிற சந்தோஷம். இதே நோன்பாளி வஃபர்ஹத்துன் இந்த லிகாஇ ரப்பிஹ், தனது ரப்பை சந்திக்கிற பொழுது அது எப்ப கிடைக்கும்? அது ஆன்மாக்கு கிடைக்கிற சந்தோஷம். நோன்பாளியாக இருக்கிற ஒரு மனிதன் ரப்பை சந்திப்பான், ரப்பை பார்ப்பான். அந்த நேரத்திலே அவனுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கிறது, அது உலகத்தில் கிடைக்காது. அந்த சந்தோஷத்தை நான் அடைய வேண்டும். உலகத்தில் நான் நோன்பு பிடிச்சேன் அல்லாஹுக்காக, அவனது அன்பை பெற நோன்பை உலகத்தில் பிடிச்சேன். இன்னும் ஒரு மகிழ்ச்சி அல்லாஹ்வை சந்திக்கிற நேரத்தில். அல்லாஹு தஆலா சொர்க்கவாதிகள் சொர்க்கத்தில் இருக்கிற பொழுது அல்லாஹ் சொர்க்கவாதிகளோடு பேசுவான். அலம் துபையது உஜூஹக்கும், அதாவது உங்களுடைய முகங்களை அல்லாஹு தஆலா நான் உங்களுடைய முகங்களை வெண்மையாக்கவில்லையா? அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலா சொர்க்கவாதிகளோட பேசுவான். நான் தந்ததை நீங்கள் பொருந்திக் கொண்டீர்களா? அல்லாஹு தஆலா கேட்பான், உங்களது முகங்களை நான் வெண்மையாக்கவில்லையா? நரகத்திலே இருந்து நான் தூரமாக்கி சொர்க்கத்துக்குள் உங்களை நுழைவிக்கவில்லையா? உங்களுக்கு தந்ததை நீங்கள் பொருந்திக் கொண்டீர்களா என்று அல்லாஹ் எங்களோடு பேசுவான். சொர்க்கவாதிகளோடு அல்லாஹ் பேசுவான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா கேட்கிற பொழுது நான் உங்களுக்கு தந்த இன்பங்களை பொருந்தி கொண்டீங்களா என்று அல்லாஹு தாலா கேட்கிற பொழுது சொர்க்கவாதிகள் அல்லாஹ்வோட பேசுவாங்க, பதில் சொல்லுவாங்க. அலம் துபையத் உஜூஹனா, எங்களுடைய முகங்களை நீ வெண்மையாக்கவில்லையா யா அல்லாஹ்? முகத்தை நீ எவ்வளவு வெண்மையாக அழகாக ஆக்கியிருக்கிறாய், நரகத்திலே இருந்து எங்களை பாதுகாத்திருக்கிறாய், சொர்க்கத்துக்குள்ள நுழைவித்திருக்கிறாய், இதை விட வேற என்ன வேண்டும் என்று கேட்பார்கள். அல்லாஹ் பேசுவான், நாங்க தந்ததை பொருந்தி கொண்டீர்களா? அல்லாஹ் கேட்கிற நேரம் அந்த சொர்க்கவாதிகள் இப்படி சொல்லுவாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்லுவான், இல்லை, இதை விட இன்னும் ஒரு இன்பம் உங்களுக்கு இருக்கிறது. அது என்ன இன்பம் யா அல்லாஹ் என்று சொர்க்கவாதிகள் கேட்கிற பொழுது, ஃபயக்ஷிஃபுல் அல்லாஹ் தனது திரையை அகற்றுவான். அல்லாஹ்வை மூமின்கள் கண்ணால் பார்ப்பார்கள், அல்லாஹ்வை பார்த்து கொண்டே இருப்பார்கள், அல்லாஹ்வை பார்ப்பதிலே அந்த இன்பத்திலே திளைத்து போவார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், உஜூஹு யௌமஇதின் நாதிரா, உஜூஹு யௌமஇதின் நாதிரா இலா ரப்பிஹா, இலா ரப்பிஹா நாதிரா. அந்த நாளில் சில முகங்கள் இலங்கிக் கொண்டிருக்கும். அந்த நாளில் சில முகங்கள் இலங்கிக் கொண்டிருக்கும். அது என்ன செய்து கொண்டிருக்கும்? அல்லாஹுவை பார்த்து கொண்டிருக்கும். அல்லாஹுவை பார்க்கும், அல்லாஹ்வோடு பேசும். இந்த சுவர்க்கத்திலே இருக்கிற எல்லா இன்பங்களையும் விட மிகப்பெரிய இன்பம் அல்லாஹுவை கண்ணால் பார்ப்பது, அல்லாஹ்வோடு பேசுவது. அந்த இன்பத்தை அந்த மனிதன் அடைவான். அதுதான் இந்த லிகா ரப்பி. அல்லாஹ்வை சந்திக்கிற பொழுது மூமினுக்கு, நோம்பாளிக்கு ஒரு சந்தோஷம் இருக்குமே, அந்த சந்தோஷம் அல்லாஹ் எப்ப தருவான்? சொர்க்கத்தில் நீங்க அல்லாஹ்வை சந்திப்பீங்க, அல்லாஹ்வோட பேசுவீங்க, அல்லாஹ்வோட முகத்தை பார்ப்பீங்க. அந்த நேரத்தில் கிடைக்கிற இன்பம் அல்லாஹ்வை பார்க்கிற பொழுது ஒரு சந்தோஷத்தை நோம்பாளி அடைவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே. இந்த உலகத்தில் உடலுக்கு கிடைக்கிற சந்தோஷம், குடிப்பீங்க, சாப்பிடுவீங்க, கிடைச்சி முடிஞ்சு போயிடும். ஆனால் ஒரு மோமின் நாளை மறுமையில் அல்லாஹ்வை பார்க்க வேண்டும், பேச வேண்டும் என்ற இன்பத்தை அடைய வேண்டும் என்பதற்காக, அந்த அன்புக்காக அவன் வாழுவான். ரமலானிலே அவனுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்வான். ஏன்? லிகாஇ ரப்பி, தனது ரப்பை சந்திக்கிற பொழுது இருக்கிற சந்தோஷம் அது கியாமத்திலே சொர்க்கத்திலே அல்லாஹ் எங்களுக்கு தர காத்திருக்கிறான். அந்த இன்பத்தை நாங்கள் அடைய வேண்டும்.